வணக்கம். என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமார அவர்களை மனதார வணங்கிவிட்டு உங்களுடன் பேசுவாங்க. மாதங்களில் நான் மார்கழி. யார் சொன்னா? perumal சொல்றார், பகவான் கிருஷ்ணர் சொல்றார், பகவத்கீதையில சொல்லியிருக்கார், மாதங்களில் நான் மார்கழியாக இருப்பேன் அப்படின்னு. அப்படின்னா தை மாசத்துல இருக்க மாட்டாரா? ஒரு குதர்க்கமானவன் கேள்வி கேட்பான். அப்படின்னா பங்குனி மாசத்துல, சித்திரை மாசத்துல அப்படின்னு கேள்வி கேட்பான். அப்படி அர்த்தம் கிடையாதுங்க அதுக்கு. அந்த மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன்னா மார்கழி மாதம் எப்படிப்பட்டதுன்னு நாம தெரிஞ்சுக்கணும். அந்த மார்கழி மாதத்தினுடைய வலிமை என்ன, பவர் என்ன? மார்கழி மாதம்ங்கிறது ரொம்ப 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 குளுமையான மாதம், குளிர்ச்சி நிறைந்த மாதம். உனக்குள்ளார ஒரு குளுமையை, உன் மண்டைக்குள்ளார இருக்கிற வெப்பத்தை தணிப்பதற்காக நான் இருப்பேன், மார்கழியாகவே இருப்பேன் அப்படின்னாங்க. பனி இல்லாத மார்கழியா அப்படின்னு இருக்குல்ல பாட்டு. அந்த பனி படர்ந்த அந்த குளுமையில நம்ம மனசு, புத்தி எல்லாருமே இன்னும் யோசிச்சு பார்த்தீங்கன்னாக்கா தெரியுங்க. ஆச்சாரியார்கள் இருக்காங்கல்ல, காஞ்சி மகாபெரியவா மாதிரியானவர்களாக இருக்கட்டும், அல்லது சித்த புருஷர்களாக இருக்கட்டும், முனிவர்களாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா மார்கழி மாதம் முழுக்க தபஸ்காலம் அப்படின்னு இருப்பாங்க. ஏன்னா மற்ற காலங்களில் அவர்கள் தபஸ் செய்வதற்கான இடையூறுகள் அதிகமாக இருக்கும், துஷ்ட சக்திகள் அதிகமாக வரும், தீய சக்திகள் அதெல்லாம், அந்த கெட்ட சிந்தனைகள் அதெல்லாமே ஜாஸ்தியாக இருக்கும். ஆனால் மார்கழி மாசத்துல பரதநாட்டியம் கற்றுக்கிறதுக்கு அந்த சமயத்தில் போவாங்க. மார்கழி மாசத்துல பார்த்தீங்கன்னாக்க பஜன் பாடல்கள் பாடிட்டு போவாங்க. மார்கழி மாசத்துல அதுவும் குறிப்பா அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துல அதிகாலை 4 மணி 4:30 மணிக்கு பார்த்தீங்கன்னாக்கா அன்னைக்கெல்லாம் ஒரு கோஷ்டியா பஜனை பாடல்கள் பாடிக்கிட்டு கோவிந்த நாமத்தை சொல்லிட்டு அப்படின்லாம் வருவாங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னாக்கா அந்த காற்று நம்ம உடல்ல படணும், அந்த பனி நம்ம உடல்ல படணும். உடல், மனசு, புத்தி, ஆன்மா எல்லாமே குளிர குளிர பண்றது தான் பெருமாளுடைய கைங்கரியம், பெருமாளுடைய திருப்பணி, பெருமாளுடைய வேலை. சரி, இப்ப நாம புரட்டாசி மாசம் போவோம். மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன்னு சொன்ன பெருமாளுக்கு ஒரு வருடத்தினுடைய 12 மாதங்கள்ல மிக மிக முக்கியமான மாதம் என்ன அப்படின்னு பார்த்தா புரட்டாசி மாசம். புரட்டாசி மாசத்துல அது வரைக்கும் perumal கோயிலுக்கு போகாதவன்லாம் perumal கோவிலே கெதின்னு அன்னைக்கு இருப்பான் அந்த மாசத்துல. சார் ஆம்லெட்டா சார் அப்படின்னு ஹோட்டல்ல கேட்பானுங்க. இல்லை சார் புரட்டாசி மாசம் வெஜ்ஜு தான் அப்படின்வான். புரட்டாசி மாசம் மட்டும் அசைவம் சாப்பிட்றதை கட் பண்ணிட்டு சைவம் சாப்பிடுகிற பக்தர்கள் இங்கே நிறைய பேர் இருக்காங்க. perumal பக்தர்கள் அசைவம் அப்போ சாப்பிட மாட்டான். சபரிமலைக்கு போகும்போது அவன் சாப்பிட மாட்டான், அசைவம் சாப்பிட மாட்டான், தண்ணி அடிக்க மாட்டான்.
சபரிமலையிலேருந்து வந்து வீட்டுக்கு வந்து ஆரத்தி எடுத்து குளிச்சுட்டு மாலையெல்லாம் கழட்டி முடிச்ச அடுத்த கையோட நீங்க அவரை பார்க்கவே முடியாது. டாஸ்மாக்ல தான் பார்க்கலாம் அந்த ஐயப்ப பக்தர்களை. நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். அதே போல purattasi வரப்போதுங்க அப்படின்னு முதல் நாள் வந்து கறிக்கடையில கூட்டம் ஜாஸ்தியா இருக்கும். அப்பா purattasi நேத்தியோட முடிஞ்சிச்சுன்னு அடுத்த நாளே கறியும் சோறுமா மீனும் கருவாடுமா வாங்கி திங்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஆனால் இதெல்லாம் எதுக்கு புரட்டாசியில அசைவம் சாப்பிடாம இருக்கணும் அப்படின்றதுக்கு காரணம் இருக்கு. புரட்டாசி மாசம்ங்கிறது வெப்பம் மிகுந்த சித்திரை அந்த மாத கட்டங்கள்லாம் வந்து ஒரு கட்டுப்பான ஒரு காற்று அடிக்குது, சுழட்டி அடிக்கிற தூசு படர்ந்த காற்று, புழுதி படர்ந்த காற்று. அப்ப என்ன ஆகும், அந்த பூமி பாதையானது பாலம் பாலமாக வெயில் பட்டு வெயில் பட்டு பாலமாகி வெடிச்சு கிடக்கும். பாலமாகி வெடிச்சு கிடக்கிறதுல காற்று வந்து இறங்கிடும். காற்று வந்து இறங்கும் போது நமக்கு ஒரு உஷ்ணம் ஒன்று இருக்கும். அதனாலதான் பார்த்தீங்கன்னா ஏப்ரல், மே, ஜூன், ஜூலை இந்த மாசத்துல நிறைய பேர் ஆஸ்பத்திரியில் போய் உட்காந்துருப்பாங்க. திடீர்னு என்னங்க சளி வந்துருச்சு, அது போகவே மாட்டேங்குது, திடீர்னு நல்லா தான் இருந்துச்சு, குளிர் ஜுரம் மாதிரி வந்துருச்சு அப்படின்ட்டுலாம் இருப்பாங்கனாக்க இந்த சீதோஷ்ண மாற்றங்களால் ஏற்படுகிற விளைவு, இதனுடைய அடுத்த விளைவு தான் புரட்டாசியில் புரட்டி எடுக்குது மழை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப இந்த புரட்டாசி மாதம் ஐப்பசி மாசம் அடைமழை பெய்யும் அப்படின்வாங்க. சும்மா டி ராஜேந்தர் மாதிரி ரைமிங்காக சொல்லப்பட்ட வார்த்தைகள் கிடையாது. புரட்டாசியில் புரட்டி போடுகிற மழை அடிக்கும், ஐப்பசியில் அடைமழை பெய்யும். அடைமழைன்னா என்ன? அப்படியே சீரா பெஞ்சிக்கிட்டே இருக்கும், மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கும். அப்ப என்ன ஆகும், உங்களுக்கு உடல் சூடு அதிகமாகிடும். ஏன்னா ஏற்கனவே வெயில் காலம், அதோட வெயிலும் காற்றும் கலந்த காலம், இப்ப மழை காலம். அதனால உங்களுக்கு நீங்க சாப்பிடுகிற உணவுல அசைவம் இருந்ததுனாக்க அது ஜீரணமாகாம உங்களுக்குள்ளார கஷ்டங்களை ஏற்படுத்தும். எளிமையாக ஜீரணமாகக்கூடிய உணவுகளை சாப்பிடணும். அதே போல உடலுக்கு தேவையான புரத சத்துகள் உணவை எடுத்துக்கணும். இன்னும் சொல்லப்போனா வாரத்துல ஒரு நாள் நீங்க வயிற்ற லங்கனம் போடுறது நல்லது, வயிற்ற காய போடுறது நல்லது. ஆமா, அதனாலதான் புரட்டாசி மாசத்துல பெருமாளுக்கு உகந்த சனிக்கிழமையில இன்னைக்கு நான் விரதங்க ஒரு பொழுதுதான் அப்படின்வோம். புரட்டாசி மாசம் வந்துருச்சுனாக்க இந்த பெருமாள் பக்தர்கள் எல்லாம் எங்கெங்கெல்லாம் இருக்கானோ அப்பதான் நம்ம பார்க்க முடியும். அது வரைக்கும் நெத்திலேயே ஒன்றும் வச்சிருக்க மாட்டான். இந்த புரட்டாசி மாசத்துல மட்டும் டெய்லி திருமணம் இட்டுக்குவான்.
perumal பக்தர்கள். பார்த்தா நான்வெஜ் சாப்பிட மாட்டான். அதே போல சனிக்கிழமை அன்னைக்கு என்ன சாப்பாடு கொண்டு வர்றீங்களா அப்படின்னு கூட வேலை பார்க்குற ஆஃபீஸ் நண்பர்கள்ட்ட கேட்டாக்க, இல்லைங்க இன்னைக்கு புரட்டாசி சனிக்கிழமை பெருமாளுக்கு விரதம், ஒரு பொழுது தான் நான் அப்படின்னுவான். இந்த மாதிரி வயிற்றை காய போடுறது, வயிற்றை ஃப்ரீயாக விடுறது, ஃப்ரீயாக விடுறதுனால வயிறு சுத்தமாகிறது. போட்டு திணிச்சிக்கிட்டே குப்பை தொட்டி மாதிரி வயிற்றை திணிச்சிக்கிட்டே இருக்க என்ன ஆகும்? அதுக்குத்தான் இப்படியான பொதுவாகவேங்க உண்ணாவிரதம், கடவுளை வந்து நீங்க உண்ணாவிரதம் இருந்து நீங்க கும்பிடுங்கன்றான், நோன்பு இருங்கன்றான். அதுக்கெல்லாம் காரணம் என்னங்க? சாப்பிடாம இருந்தா தான் கடவுள் நமக்கு அருள் புரிவார்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம். ஐயோ இன்னைக்கு சாப்பிடக்கூடாது, எல்லாம் நைவேத்தியம்லாம் முடிஞ்சு அப்புறமா சாப்பிடலான்னு குழந்தைகிட்ட சொல்றோம் நம்ம. அப்படி கிடையாதுங்க. சாப்பிடாம இருந்தாதான் என்ன, அடுத்தவருடைய பசி நமக்கு தெரியும், பசியோட வேல்யூவே நமக்கு தெரியும். பசியோட வேல்யூவை தெரிஞ்சுக்கங்கடா அப்படிங்கிறதுக்காகத்தான் இங்க சாஸ்திரங்கள் கொடுத்திருக்கிற ஏற்பாடு உண்ணா நோன்பு. ஏகாதசி அன்னைக்கு விரதம் இரு, ஷஷ்டி அன்னைக்கு விரதம் இரு, துவாதசி அன்னைக்கு விரதம் இரு, சிவராத்திரி அன்னைக்கு விரதம் இரு அப்படின்னு. சரி, புரட்டாசி மாசத்துல perumal கோவில்கள்ல பாத்தீங்கன்னாக்க விழாக்கள் கோலாகலமா நடக்கும். பிரம்மோற்சவம் அப்படின்னு சொல்லப்படுகிற 10 நாள் திருவிழா நடக்கும். ஏன் 10 நாள் திருவிழா? 10 நாள் திருவிழாவிலையும் ஒவ்வொரு அலங்காரத்துல ஒவ்வொரு வாகனத்துல perumal உற்சவ மூர்த்திகள் திருவீதி உலா வருவதை பார்க்கறதுக்கு காண கண்கோடி வேண்டும். அந்த சமயத்துல நம்ம அப்பெல்லாம் கோயிலை சுத்தி வீடுகள் இருக்குமா, அந்த 4 மாட வீதிகள்லையும் perumal திருவீதி உலா வருவார். அப்படி புரட்டாசி மாசத்துல பிரம்மோற்சவத்துல சாயந்தர நேரத்துல அப்படி perumal வரும்போது நாம எல்லாரும் வாசல்ல நின்று நீர் தெளித்து கோலம் போட்டு அவரை வரவேற்கிறோம். நீர் எதற்கு? குளுமைப்படுத்துவதற்கு. கோலம் போடுறது எதுக்கு? அதுவும் என்ன, அரிசி கோலம் எதுக்கு? அந்த சின்ன சின்ன உயிர்கள், எறும்பு மாதிரி, புழு மாதிரி, பூச்சி மாதிரியான உணவு பிராணிகள், அந்த ஜந்துக்கள் அங்க அதை சாப்பிடணுங்கிறதுக்காக. இதெல்லாம் தான் புராண கட்டமைப்புக்குள்ளாரையும் சாஸ்திர கட்டமைப்புக்குள்ளாரையும் தர்மகாரியங்கள் கட்டமைப்புக்குள்ளாரையும் உட்கார்ந்து கொண்டிருக்கிற விஷயங்கள். என்னன்னா இதை மூடி மூடி மறைச்சிட்டாங்க, அதனால நமக்கு தெரியறது இல்லை, அதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கிறது இல்லை. புரட்டாசி மாதத்தில் நீங்கள் பெருமாளை வழிபாடு செய்கிறது பலன் தருமா? கண்டிப்பா தரும். எல்லா மாசத்திலையும் தரக்கூடிய perumal இந்த மாசத்திலையும் தருவார். ஆனா இந்த மாசத்துல எப்படி அப்படின்னு சொன்னாக்க, நம்ம எல்லா நாளும் பல நாட்கள்ல நமக்கு சட்டை தேவைன்னா சட்டை வாங்கிக்கிறோம். ஆனா நம்ம ஒரு பிறந்த நாள் அன்னைக்கு போட்டுக்கிற சட்டை ரொம்ப வசதியானது.
அதுக்கு ஒரு தனி சந்தோஷம் இருக்கு. தீபாவளி அன்னைக்கு, பொங்கல் அன்னைக்கு, கிறிஸ்துமஸ் அன்னைக்கு அப்படிங்கிற வாங்கி போடுகிற சட்டைங்கிறது ஒரு கூடுதல் மிதப்பு, கூடுதல் கெத்து, கூடுதல் நிறைவை தரக்கூடியது. அதுபோல எல்லா நாட்களிலும் பெருமாளை வழிபாடு செய்யலாம். புரட்டாசி மாசத்துல நாம போய் பெருமாளை தரிசனம் பண்றதுங்கிறது கூடுதல் புண்ணியம். அந்த காலத்துலலாம் நம்ம தெருக்கள்ல பாத்தீங்கன்னா காலையில புரட்டாசி மாசத்துல காலையில வெங்கட்ராமா கோவிந்தா, வெங்கட்ராமா கோவிந்தா, ஸ்ரீனிவாசா கோவிந்தா, ஸ்ரீனிவாசா கோவிந்தா அப்படிங்கிற கோஷத்தோட ஆண்கள், பெண்கள், இளைஞர்கள், வயதானவர்கள் அப்படின்னு நிறைய பேரு கையில சொம்போட நெத்தியில திருநாமத்தோட அப்படி வருவாங்க. அவங்களுக்கெல்லாம் அரிசி போடுவாங்க. எல்லார் வீட்டுக்கும் வருவாங்க, எல்லார் வீட்டுக்கும் அரிசி போடுவாங்க. இப்படி வர்றத பிக்ஷை அப்படின்னு சொல்றோம். ஆச்சாரிய பெருமக்கள் யாராக இருந்தாலும் காஞ்சி மகா பெரியவாளே பிக்ஷை வாங்கித்தான் சாப்பிடுவதை வழக்கமாக வைத்திருந்தார்னு காஞ்சி மகாபெரியவா பத்தி நம்ம படிச்சிடும். ஆக பிக்ஷை இருக்குல்ல, ஒருத்தங்கிட்ட போய் தானம் கேட்கறது இருக்குல்ல, அது எவ்வளவு பெரிய உயர்ந்த விஷயம், எவ்வளவு கூனி குறுகி போற விஷயம்ங்கிறத நாமெல்லாம் தெரிஞ்சுக்கணும். நோன்பு, உண்ணா நோன்பு விரதம் மேற்கொள்வதனால அடுத்தவனுடைய பசியை தெரிஞ்சுக்கலாம். வெங்கட்ராமா கோவிந்தா, ஸ்ரீனிவாசா கோவிந்தா அப்படின்னு ஒரு வீட்டு வாசல்ல சொம்பு எடுத்துட்டு போய் நிக்கிறோம்னாக்க நம்ம பிச்சைக்காரனா மாறிடுறோம். அப்ப ஒரு பிச்சைக்காரனாக யாசகம் கேட்கின்ற அந்த துக்க அவமான வழி விஷயங்களை நாம புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காகத்தான் இது அமைக்கப்பட்டது. ஒரு 10 கிலோ அரிசியை வாங்கி நம்ம சமைச்சு போட்டு அதை வந்து perumal பக்தர்களுக்கு கொடுத்தா முடியாதா நம்மளால? செய்யாத. என்ன செய்யணும்? பிக்ஷை எடு. எப்படி பிக்ஷை எடுக்கணும்? வீட்டுக்கு வீடு போய் பிச்சை எடு. எப்படி? அம்மா தாயே அப்படின்னா அப்படிலாம் வேணாம், என்னோட பேரை சொல்லி பிச்சை எடு. வெங்கட்ராமா கோவிந்தா என் பேரை சொல்லு. ஸ்ரீனிவாசா கோவிந்தா என் பேரையே சொல்லு. என் மேல பழிய போடு. எனக்காக நான் பிச்சை எடுக்க வரல, பெருமாளுக்காக பிச்சை எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லு. ஆக பசிய ஒரு நோன்பு விரதம் மேற்கொள்வதால் அடுத்தவருடைய பசியை புரிந்து கொள்ள முடியும். அதே போல உங்க வீட்டு வாசல்ல வந்து ஒருத்தன் கையேந்தி நிக்கிறான்ல, அந்த கைகளுக்குள்ளார இருக்கிற அந்த எதிர்பார்ப்பு அதை நீங்க பூர்த்தி செய்யணும். அதுக்காகத்தான் நமக்கு இந்த இரண்டு கைகளை கொடுத்து கேட்குறான். நாம கேட்கிறவங்க இப்படி இருக்கிறோம், கொடுக்கிறவங்க இப்படி இருக்கிறாங்க அப்படின்ட்டுலாம் சொல்றோங்க. புரட்டாசி மாசத்துல பெருமாளை வழிபட்டால் எந்த அளவுக்கு புண்ணியம் கிடைக்குமோ அந்த புண்ணியம் பிரம்மோற்சவத்தில் பெருமாளை தரிசித்து சேவித்தால் எந்த அளவுக்கு புண்ணியம் இருக்குமோ அந்த அளவுக்கு புண்ணியம் நாம் செய்கிற தான தர்மங்களின் மூலமாகவும் perumal சந்தோஷமாகி குஷியாகி உற்சாகமாகி நமக்கு அருள்பாலிப்பார். இந்த புரட்டாசி மாசத்தினுடைய எந்த ஒரு நாளையும் நீங்க வேஸ்ட் பண்ணிடாதீங்க. அசைவம் சாப்பிடாம இருங்க, அசைவம் சாப்பிடுங்க. அதனால வளரக்கூடிய உடல் உபாதைகள் உங்களுக்கு தெரியும். அப்ப நீங்க அசைவம் சாப்பிட்றத இனி புரட்டாசியில செய்யக்கூடாதுன்னு நினைப்பீங்க. ஏன்னா அந்த மாதத்துக்குரிய விஷயங்க அது. சீதோஷ்ண மாற்றங்கள் அப்படித்தான் அமைக்கப்பட்டிருக்கு நம்மளுடைய இந்திய திருநாட்டில். அதனால பெருமாளை நாம ஸ்ரத்தையா வழிபடுவோம். perumal கோவிலுக்கு சென்று துளசி பிரசாதத்தை, துளசி தீர்த்தத்தை பருகி பரந்தாமனின் திருவடியை நாம சரணடைவோம். தான தர்மங்களை இயன்ற அளவுக்கு செய்வோம். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு செய்யும், பெருசால செய்யணும், முடிஞ்ச அளவுக்கு செய்யும். வெங்கட்ராமா கோவிந்தா, ஸ்ரீனிவாசா கோவிந்தா.